கூடிய நம் சிறப்பு விருந்தினர் காரைக்குடி அழகப்பா பல்கலைக்கழகத்தின் மேனாள் மாண்பமை துணைவேந்தர் சுப்பையா சார் அவர்களை நைனா முகமது கல்வி குழுமத்தின் சார்பாக வருக வருக என வரவேற்கின்றேன். எழுத்தறிவித்தல் புண்ணியங்களிலேயே தலையாய புண்ணியமாக கருதப்படும். அப்படிப்பட்ட புண்ணியத்தை செய்து காதலர், பண்பாளர், கல்வியை ஏழை எளிய மாணவர்களுக்கு வழங்கி கொண்டிருக்கின்ற இந்த பகுதி மக்களுக்கெல்லாம் ஒரு கலங்கரை விளக்கமாக இந்த நைனா முகமது கல்வியை நிறுவிய நிறுவனர் என்றோம். இக்கல்வி நிறுவனங்களை உருவாக்கி இவற்றின் வளர்ச்சிக்காக பெரிதும் அக்கறை கொண்டு ஒத்துழைப்பு நல்கி வரும் அறங்காவலர்கள் அல்ஹாஜ் என் எஸ் நைனா முகமது ஐயா அவர்களையும் இவ்விழா குழுவின் சார்பாக வரவேற்பதில் பெரிதும் மனமகிழ்ச்சி அடைகின்றோம். வருங்கால அறக்கட்டளை உறுப்பினர்களாகிய N Abdul Nasar, N Abdul Bari, N Ajmer Ali Naina Mohammed கல்வி குழுமத்தின் சார்பாக வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். இவ்விழாவிற்கு முன்னிலை பொறுப்பேற்றிருக்கும் கலை அறிவியல் கல்லூரியின் முதல்வர் மற்றும் பாரதிதாசன் பல்கலைக்கழக ஆட்சி மன்ற குழு உறுப்பினர் முனைவர் ஐயா சி திருச்செல்வம் ஐயா அவர்களை நைனா முகமது கல்வி குழுமத்தின் சார்பாக நெகிழ்வுடன் வரவேற்கின்றோம். மாணவர்.
விழா நிகழ்ச்சியில் தலைமை பொறுப்பேற்றிருக்கின்ற கல்லூரியினுடைய தாளாளர் அன்பு சகோதரர் திரு முகமது ஃபாரூக் அவர்களே, நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கிற பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தினுடைய முன்னாள் பதிவாளர், ஆட்சிக்குழு உறுப்பினர் அருமை நண்பர் டாக்டர் திருச்செல்வம் அவர்களே, என்னோடு நெருங்கிய நண்பராக இருந்து வரும் திரு முகமது ஃபாரூக் அவர்களுடைய கல்லூரியில் அதுவும் ஆசிரியர்களிடத்தில் உரையாற்றுவது எனக்கு மிகவும் பிடித்த விஷயம். ஆகவே இந்த விழாவில் கலந்து கொண்டு உரையாற்றுவதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இந்த பட்டமளிப்பு விழா இங்கு இந்த கல்லூரியில் நடைபெறுகிறது.
பட்டம் பெறவிருக்கிற ஆசிரிய பெருமக்கள், ஆசிரிய பெருமக்கள் பட்டம் பெறுவது என்பது ஒரு மிகவும் மகிழ்ச்சியான நிகழ்வு. ஏற்கனவே நீங்கள் ஒரு பட்டத்தை பெற்று, இளநிலை அல்லது முதுநிலை பட்டம் பெற்று, அதன் பிறகு இன்று பிஎட் முடித்து அதற்கான பட்டத்தை இன்று பெறுகிறீர்கள். பட்டமளிப்பு விழா நிகழ்வு என்பது வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு நிகழ்வு. வீட்டில் இருக்கக்கூடிய வரவேற்பறையை அலங்கரிக்கக்கூடிய இரண்டு முக்கிய புகைப்படங்களில் இன்று நீங்கள் எடுத்துக்கொள்ளப் போக புகைப்படமும் ஒன்றாகும். ஒன்று உங்களுடைய திருமண நிகழ்வில் எடுக்கின்ற புகைப்படம், இன்னொன்று நாம் பட்டம் பெறும் பொழுது வாங்குகிற அந்த நிகழ்வை நிகழ்வில் எடுத்துக்கொள்கிற புகைப்படம். எங்கு பார்த்தாலும் இருக்கும், எல்லா வரவேற்பறைகளிலும் இருக்கும். அதுபோன்ற ஒரு நிகழ்வு, ஒரு திருமண நிகழ்வு எவ்வளவு முக்கியமோ அதே போல் உங்கள் கல்வியில் நீங்கள் சாதித்திருக்கிற, நீங்கள் ஓராண்டு இரண்டு ஆண்டுகளாக நீங்கள் படித்து அந்த பட்டத்தை பெறுவது என்பது உங்களுடைய கல்விக்கான அங்கீகாரமாகும். நன்றி கூற வேண்டும். முதலாவதாக உங்களுடைய பெற்றோருக்கு நன்றி கூற வேண்டும். ஏனென்றால் அவர்கள் இல்லை என்றால் இன்று நீங்கள் பட்டதாரிகள் என்று உங்களை அறிமுகப்படுத்திக் கொள்ள முடியாது. உங்கள் பெயருக்கு முன்னால் நீங்கள் போட்டுக்கொள்கிற அந்த எழுத்துக்கள், உங்கள் பெயருக்கு பின்னால் போட்டுக்கொள்கின்ற அந்த எழுத்துக்களுக்கு அவர்கள்தான் முக்கியமாக, அவர்களுக்குத்தான் நீங்கள் நன்றி கூற வேண்டும். ஏனென்றால் தங்களுடைய பிள்ளைகள் கல்வியில் நல்ல முன்னேற்றம் அடைய வேண்டும் என்பதற்காக பல்வேறு தியாகங்களை செய்து தங்களுடைய பிள்ளைகளை பட்டதாரிகளாக பார்க்கின்ற நாள் இது. ஆகவே அவர்கள் செய்திருக்கிற, உங்கள் பெற்றோர்கள் செய்திருக்கிற தியாகங்களுக்கு நீங்கள் நன்றி செலுத்த வேண்டிய நாள் இது. பட்டம் பெறுகிற இந்த நிகழ்வில் நீங்கள் நன்றி கூற வேண்டியவர்கள் உங்களுடைய ஆசிரியர்கள். கல்வியியல் கல்லூரியில் உங்களுக்கு பாடம் சொல்லிக் கொடுத்த ஆசிரியர்கள் மட்டுமல்ல, பயிற்சி கொடுத்த ஆசிரியர்கள் மட்டுமல்ல, ஆரம்ப பள்ளியிலிருந்து இதுவரை உங்களுக்கு எத்தனை ஆசிரியர்கள் உங்களுக்கு கல்வி கற்பித்தார்களோ எல்லோரையும் நினைத்து பார்க்கின்ற நாள் இது. ஆசிரியர்களுக்கெல்லாம் நன்றி தெரிவிக்கிற நாள் இது. அடுத்து இந்த கல்லூரியை நடத்துகிற நிர்வாகத்திற்கு நீங்கள் நன்றி செலுத்த வேண்டும். ஏனென்றால் பெண்கள் கல்லூரியாக ஒரு ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் கல்லூரி பல ஆண்டுகளாக, இருபத்தி ஏழு ஆண்டுகளாக இங்கு நடைபெற்று கொண்டிருக்கிறது. தொண்ணூற்றி ஆறில் ஆரம்பிக்கப்பட்டது. மிகவும் வெற்றிகரமாக இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அடியெடுத்து வைத்திருக்கிறது. அதுபோல் பதினாலாவது பட்டமளிப்பு விழா நடைபெறுகின்ற ஒரு கல்வியியல் கல்லூரி, அனுபவமிக்க ஆசிரியர்கள், சிறந்த ஒரு நிர்வாகம், அதுவும் திரு ஃபாரூக் அவர்களுக்கு நீங்கள் எல்லாம் நன்றி சொல்ல வேண்டும். ஏனென்றால் இந்த கல்லூரி இந்த இடத்தில் இல்லை இல்லை என்றால் நீங்கள் இந்த பட்டத்தை பெறுவதற்கு வேறு ஊர்களுக்கு சென்று படித்திருக்க வேண்டும். ஆகவே இந்த கல்லூரியை நிறுவி உங்களுக்கு இந்த பட்டம் பெறுவதற்கு உதவி புரிந்த நிர்வாகத்திற்கு நீங்கள் நன்றி செலுத்த வேண்டும். அது மட்டுமல்ல, நீங்கள் பட்டதாரி ஆக வேண்டும் என்றால் சாதாரணமாக நான் நீங்கள் இப்பொழுது நன்றி தெரிவித்தவர்கள் மட்டுமல்ல, நீங்கள் அரசுக்கும் நன்றி சொல்ல வேண்டும். ஏனென்றால் the government has been investing crores of rupees towards education. கல்விக்காக கோடிக்கணக்கான ரூபாய்களை செலவழிக்கிறது என்று சொல்ல மாட்டேன், கோடிக்கணக்கான ரூபாய்களை முதலீடு செய்கிறது. ஏனென்றால் ஆசிரியர்கள் அவசியம் தெரிந்து கொள்ள வேண்டும், கல்விக்காக அரசாங்கம் செலவழிக்கிறதா அல்லது முதலீடு செய்கிறதா? என்னை கேட்டால் அரசாங்கம் கோடிக்கணக்கான ரூபாய்களை முதலீடு செய்கிறது கல்விக்காக. எதற்காக என்றால், ஒரு நாட்டில் கல்வியில் சிறந்தவர்கள் இருந்தால், கல்வி கற்றவர்கள் எண்ணிக்கை அதிகமாக இருந்தால் அந்த நாடு நிச்சயமாக பொருளாதாரத்திலும் வளர்ச்சி அடைந்துவிடும், சமுதாய சமூக முன்னே முன்னேற்றத்திலும் வளர்ச்சி அடைந்துவிடும். ஆகவே கல்வி என்பது இன்றியமையாத ஒன்றாகும். ஆகவேதான் தமிழக அரசும் மத்திய அரசும் கல்விக்காக பல கோடி ரூபாய்களை முதலீடு செய்து நமக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறது. நீங்கள் பட்டம் பெறுவதற்கு உதவித்தொகை மூலம் உதவி செய்து கொண்டு செய்து கொண்டிருக்கிறது. ஆகவே அவர்களுக்கும் நன்றி செலுத்த வேண்டிய நாள் இது. அடுத்து நீங்கள் எங்கு கல்வி கற்றிருக்கிறீர்கள் என்றால் தமிழகத்தில், இந்தியாவில் உள்ள தமிழகத்தில், தமிழகத்தில் இருக்கக்கூடிய கல்வியியல் கல்லூரிகள் என்றால் எழுநூறுக்கு மேற்பட்ட கல்வியியல் கல்லூரிகள் இருக்கிறது. அதில் புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள அறந்தாங்கியில் இருக்கக்கூடிய இந்த கல்வியியல் கல்லூரியில் நீங்கள் பட்டம் பெறுகிறீர்கள். நீங்கள் கல்வி உயர்கல்வியை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும். தமிழகத்தில் இருக்கக்கூடிய இந்த கல்லூரியில் நீங்கள் பட்டம் பெறுகிறீர்கள். ஆகவே நீங்கள் பெருமைப்பட வேண்டும். உயர்கல்வியில் முதலிடத்தில் இருக்கிற தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒரு கல்லூரியில் பட்டம் பெறுகிற பட்டம் பெறுவதில் நீங்கள் பெருமை அடைய வேண்டும். அடுத்து உலகத்தில் மூன்றாவது இடத்தில் இருக்கிற இந்தியா உயர்கல்வியில் அமெரிக்காவையும் சீனாவுக்கும் அடுத்து இந்தியா உயர்கல்வியில் மூன்றாவது இடத்தில் இருக்கிறது. ஆகவே உயர்கல்வியில் சிறந்து விளங்குகிற அடைய வேண்டும். எனவே ஆசிரியர்களாக இருக்கக்கூடிய நீங்கள் கல்வியை பற்றி முழுமையாக தெரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் ஒரு மாணவன் ஒரு ஆசிரியரிடத்தில் என்ன எதிர்பார்க்கிறான் என்றால், நீங்கள் கணித ஆசிரியராக இருந்தால் கணிதம் மட்டும்தான் உங்களில் கற்றுக்கொள்ள விரும்புவான் என்று சொல்ல முடியாது. அவனுக்கு வரலாற்றில் ஒரு சந்தேகம் ஏற்பட்டால் கூட கணித ஆசிரியத்தில் ஆசிரியரிடத்தில் வந்து கேட்பான். ஆகவே ஆசிரியர் என்றால் எல்லாம் தெரிந்திருக்க வேண்டும் என்று மாணவன் எதிர்பார்ப்பான். ஆகவே ஆசிரியர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்றால், ஆசிரியராக இருக்கும் வரை கற்றுக்கொண்டே இருக்க வேண்டும். எப்பொழுது ஒருவர் ஒரு ஆசிரியர் கற்றுக்கொண்டே இருக்கிறாரோ அப்பொழுதுதான் அவர் கற்றுக் கொடுக்க முடியும். சிறந்த ஆசிரியராக நான் பணிபுரிவேன். நான் படித்த கல்லூரிக்கும் பல்கலைக்கழகத்திற்கும் பிறந்த நாட்டிற்கும் நல்ல பெயரை சம்பாதித்துக் கொடுக்கக்கூடியவராக இருப்பேன் என்று நீங்கள் இன்று உறுதிமொழி எடுத்துக்கொள்ளப் போகிறீர்கள். நீங்கள் எல்லாம் மிகச்சிறந்த ஆசிரியராக உங்கள் பணியில் சிறந்து விளங்க வாழ்த்தி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
Anitha R, Annapoorani P, Anushiya S, Ashish Arulanandam, Mary S, Dhanalakshmi R, Durga Kaleeswari R, Kamaladevi A P, Karthika P, Karthika A R, Kavya K, Kovai Sri K, Maheswari K, Malini T, Manimekalai M, Nandini D, Nandini K, Nandini K, Nithya B, Nithya M, Nithya V, Pandiroja N, Pandimeena M, Pandiselvi M, Panchavarnam P, Praveena S, Priyadharshini M, Ramya R, Ranjani P, Renuka M, Sangeetha B, Sangeetha S, Sandhya C, Sarojini S, Sasikala J, Sindhuja J S, Sindhuja M.